வணக்கம். தேர்தல் பரபரப்புக்கு மத்தியில் திடீரென இயக்குனர் சங்கர் அவர்களது மகள் திருமணத்திற்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்தவுடன் சட்டென இயக்குனர் சங்கர் அவர்கள் செய்த செயல் நெகிழ்ச்சியான நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தலுக்கு இன்னும் நான்கு நாட்களே உள்ள நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி இம்முறை நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஓய்வின்றி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் பிரச்சாரத்திற்காக சுற்றுப்பயணம் மேற்கொண்ட ஸ்டாலின் அவர்கள் வேறு எந்த நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளவில்லை. அதாவது பொதுவாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இது போன்ற மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது சில நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது வழக்கம். அதேபோல் கட்சியைச் சேர்ந்த மூத்த முன்னோடிகளை நேரில் சென்று சந்திப்பதும் வழக்கம். ஆனால் தற்போது லோக்சபா தேர்தலுக்காக தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருவதால் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வேறு எந்த நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளவில்லை. இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தீவிர பிரச்சாரத்திற்கு மத்தியில் இயக்குனர் சங்கர் அவர்களது இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டார். அதாவது இயக்குனர் சங்கர் அவர்களது மூத்த மகள் ஐஸ்வர்யாவின் இரண்டாவது திருமணம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இந்த திருமணத்தில் ஒட்டுமொத்த திரை பிரபலங்களும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். அதன்படி இந்த திருமண விழாவில் கலந்து கொள்ள வரும்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இயக்குனர் சங்கர் அவர்கள் குடும்பத்தோடு சென்று அழைப்புதல் விடுத்திருந்தார். அப்போது திருமணத்திற்கு கண்டிப்பாக வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் உறுதியளித்திருந்தார். இருப்பினும் தேர்தலுக்கு இன்னும் நான்கு நாட்கள் இருக்கக்கூடிய நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் ஓய்வின்றி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இதனால் இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திருமணத்திற்கு நேரில் வருவாரா மாட்டாரா என்று இயக்குனர் சங்கர் அவர்களே நினைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் சொன்ன வார்த்தையை காப்பாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பரபரப்புக்கு மத்தியிலும் இயக்குனர் சங்கர் அவர்களது இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டார். இதனால் மிகுந்த மகிழ்ச்சியடைந்த இயக்குனர் சங்கர் மற்றும் அவரது குடும்பத்தினர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வாசல் வரை வந்து வரவேற்றனர். மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது கையை பிடித்து இயக்குனர் சங்கர் அவர்கள் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களையும் இந்த திருமண விழாவிற்கு அழைத்து வந்திருந்தார். பொதுவாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வீடு தேடி வந்து அழைப்பு விடுக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கு தவறாமல் நேரில் சென்று விடுவார். ஒருவேளை முடியாத சூழ்நிலை ஏற்பட்டாலும் தன்னுடைய குடும்பத்திலிருந்து ஒருவரை அந்த சுப நிகழ்ச்சிக்கு அனுப்பி வைப்பார். அந்த வகையில் இன்றைய தினம் வீடு தேடி வந்து அழைப்பு விடுத்த இயக்குனர் சங்கர் அவர்களது மகள் திருமணத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் durka Stalin அவர்களும் நேரில் சென்று மணமக்களை வாழ்த்தினர். தேர்தல் பிரச்சாரத்தில் பிஸியாக இருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைய தினம் இயக்குனர் சங்கர் அவர்களது இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேலும் இது சம்பந்தப்பட்ட புகைப்படங்களும் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. தேர்தல் பிரச்சாரத்தில் பிஸியாக இருந்தாலும் வீடு தேடி வந்து அழைப்பு விடுத்த இயக்குனர் சங்கர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அவரது இல்ல திருமண விழாவிற்கு தன்னுடைய மனைவியோடு சென்று கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.